வணக்கம் நேயர்களே, நற்றினியின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக ஈரோட்டிலிருந்து எஸ் செந்தில்குமார். இன்று அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி. இந்த நாளில் நிகழ்ந்த சில முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை காணலாம். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு போலந்தின் லூம்லின் நகரில் இருந்த யூதர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரான்சின் நெப்போலியன் அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள புனித ஹெலேனா தீவுக்கு நாடு கடத்தப்பட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்க உள்நாட்டுப் போரின் போது முதல் முறையாக மற்றொரு கப்பலை தண்ணீருக்குள் மூழ்கடித்த ஹெச் எல் ஹன்லி என்கின்ற நீர்மூழ்கி கப்பல் தானும் கடலில் மூழ்கியது. இந்த விபத்தின் போது அக்கப்பலை உருவாக்கிய ஹோரஸ் எல் ஹன்லி அவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தாமஸ் ஆல்வா எடிசன் தனது மின்சார பல்பு தயாரிக்கும் கம்பெனியை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதலாம் உலகப் போரின் போது ஆஸ்திரியா ஹங்கேரி மற்றும் செர்பியா நாடுகளை முற்றுகையிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதலாம் உலகப் போரின் போது ஜெர்மனிக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட டச்சு நடனமாது மாட்டா ஹாரி அவர்கள் பாரிஸில் மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு டாடா விமான நிறுவனம், பின்னாளில் இது ஏர் இந்தியா என பெயரிடப்பட்டது, தனது முதலாவது விமான சேவையை ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு the New York municipal airport என்கின்ற விமான நிலையம் மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. பின்னாளில் இது லகார்டியா ஏர்போர்ட் என பெயர் மாற்றம் பெற்றது. L A G U A R D I A LaGuardia airport என பெயர் மாற்றம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு கேட்டலோனியா என்ற நாட்டின் அதிபர் லூயிஸ் கேம்பனைஸ் அவர்கள் ஸ்பெயின் நாட்டின் சர்வாதிகாரியான பிரான்சிஸ்கோ பிராங்கோ என்பவரால் படுகொலை செய்யப்பட்டார். மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரே ஐரோப்பிய அதிபர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஹங்கேரி நாட்டில் ஜெர்மனியின் நாசி அமைப்பை போன்ற கொள்கைகளை உடைய த ஏரோ கிராஸ் பார்ட்டி என்ற அமைப்பு ஆட்சி அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மெக்சிகோ நாட்டின் Luis E Miramontes Miramontes M I R A M O N T E S Luis E Miramontes என்பவர் கருத்தடை மாத்திரைகளை அறிமுகம் செய்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரிட்டன் டாட்டம் ஒன்று டிஓடிஇஎம் டாட்டம் ஒன்று என்ற அணுவெடிப்பு சோதனையை தெற்கு ஆஸ்திரேலியாவின் எமு ஃபீல்டு என்ற இடத்தில் நிகழ்த்தியது. Emu Field E M U F I E L D Emu Field என்ற இடத்தில் அணுவெடிப்பு சோதனையை நிகழ்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஹசல் ஹெச்ஏ இசட்இஎல் ஹசல் என்ற பெயர் கொண்ட சூறாவளி வட அமெரிக்காவை தாக்கியதில் தொண்ணூற்றி ஐந்திற்கும் மேற்பட்டோர் பலியானார்கள். இந்த சூறாவளியானது பலத்த வெள்ளம் மற்றும் பலத்த சேதத்தை ஏற்படுத்தியது. இது அமெரிக்க வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவில் பதிவான மிக கடுமையான சூறாவளியாக கணக்கிடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஃபோர்ட்ரான் எஃப்ஓஆர்டிஆர் ஏஎன் ஃபோர்ட்ரான் என்ற நவீன கம்ப்யூட்டர் மொழி பயன்பாட்டிற்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள ஆப்பிரிக்கர்களின் உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக கருஞ்சிறுத்தை கட்சி என்ற பெயரில் மார்க்சிய இயக்கம் ஒன்று அமெரிக்காவின் ஆக்லண்ட் நகரில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மெல்பர்ன் நகரில் வெஸ்ட் கேட் பாலம் உடைந்து விழுந்ததில் முப்பத்தைந்து தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அன்வர் சதாத் அவர்கள் எகிப்தின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மால்டா நாட்டில் இந்த நாள் கருப்பு திங்களாக பிளாக் மண்டேவாக மாறியது. மால்டா லேபர் பார்ட்டியை சேர்ந்த உறுப்பினர்கள் அந்நாட்டில் உள்ள முக்கியமான கட்டிடங்கள் மற்றும் கடைகளை சூறையாடி நாசப்படுத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்தில் ஏற்பட்ட பெரும் புயல் காரணமாக இருபத்தி மூன்று பேர் பலியானார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பனிப்போரை தணிக்க உதவியதற்காக சோவியத் தலைவர் மிக்கேல் கார்பச்சேவ் அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மார்க்கோ கேம்பஸ் என்கின்ற ஓட்டுநர் international formula three thousand car பந்தயத்தின் போது ஏற்பட்ட விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். இனி விண்வெளியில் இன்றைய நிகழ்வுகளை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இதே நாளில் India I R S P two என்கின்ற தொலையுணர்வு செயற்கைக்கோளினை P S L V D two rocket மூலம் சென்னைக்கு அருகே உள்ள ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்திலிருந்து முதல் முறையாக வெற்றிகரமாக செலுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நாசாவின் ஹியூஜென்ஸ் விண்கலம் சனிக்கோளை நோக்கி செலுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நாசாவின் கலீலியோ விண்கலம் ஜூபிட்டரின் சந்திரனுக்கு மிக அருகில், அதாவது நூத்தி பனிரெண்டு மைல் தூரம் அருகில் சென்றது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மக்கள் சீன குடியரசானது தம் நாட்டு குடிமகனான யாங் லீ வி என்பவரை தங்கள் சொந்த நாட்டில் தயாரான சென்சௌ ஐந்து என்ற விண்கலனில் லாங் மார்ச் டூ எஃப் என்ற பெயர் கொண்ட ராக்கெட் மூலம் ஜியூகுவான் விண்வெளி மையத்திலிருந்து விண்வெளிக்கு அனுப்பியது. இனி இந்நாளில் பிறந்தவர்களை காணலாம். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு அக்பர் முகலாய மன்னர். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நான்கு ஃப்ரெட்ரிக் நீட்சே ஜெர்மன் மெய்யியலாளர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பி ஜி உட்ஹவுஸ் ஆங்கிலேய அமெரிக்க எழுத்தாளர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முடிகொண்டான் வெங்கட்ராம ஐயர் கர்நாடக இசைக்கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிஷேல் ஃபூகோ பிரெஞ்சு சிந்தனையாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அப்துல் கலாம் இந்திய குடியரசுத் தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு வீரமணி ஐயர் ஈழத்து கவிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு என் ரமணி இந்திய புல்லாங்குழல் இசைக்கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மீரா நாயர் இந்திய அமெரிக்க நடிகை. இந்நாளில் மறைந்தவர்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சீரடி சாய்பாபா இந்திய மதகுரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஹெர்மன் கோரிங் ஜெர்மன் அரசியல்வாதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு சூரியகாந்த் திரிபாதி இந்திய எழுத்தாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தோமசு சங்காரா புர்கினா பாசோ அரசு தலைவர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தருமபுரம் ப சுவாமிநாதன் திருமுறை ஓதுவார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தே நித்திய கீர்த்தி ஈழத்து தமிழ் ஆஸ்திரேலிய எழுத்தாளர். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நொரோடோம் சியானூக் கம்போடியாவின் முதலாவது பிரதமர். இந்த நாளின் சிறப்புகள்: இன்று உலக கை கழுவும் தினம், வேர்ல்டு ஹேண்ட் வாஷிங் டே, மற்றும் இந்தியாவில் இளைஞர் எழுச்சி நாள். அப்துல் கலாமின் அவர்களின் பிறந்த நாள் இளைஞர் எழுச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. மீண்டும் நாம் நாளை சந்திப்போம் நேயர்களே.